ஆயிஷாவில் இருந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். தற்காலிக ஆசிரியர்கள் நியமனம் செய்ய வேண்டாம் அப்படின்ற ஒரு பதிவு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னு ஒரு கேஸ் ஸ்டடி பாருங்கள். 27 மே 2024 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, the new Indian express ஆங்கில நாளிதழில் ஒரு செய்தி வந்திருக்கு. இது எப்போது? 27 மேல வந்திருக்கு. சரிங்களா? அது தெரியுதா உங்களுக்கு இந்த டேட்டு? 27 மே 2024 காலையில் 7:30க்கு இந்த செய்தி வந்திருக்கு. என்ன செய்தி அப்படின்னா, temporary teachers appointment may get postponed in Tamil Nadu அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அப்போது இதுலேருந்து என்ன விஷயம்னா, டெம்பரரி அப்பாயின்மெண்ட்டை வந்து தள்ளி வச்சுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி குறிப்போட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் கூட போய் பாருங்கள். லாஸ்ட் இயர் வந்து எவ்வளோ டெம்பரரி போட்டாங்க அதுன்னு இருக்கும். அதே மாதிரி தலைமை ஆசிரியர்கள் கூட்டத்தில் வந்து எஸ்எம்சி வழியாக டெம்பரரி ஸ்டாஃபை நம்ம ஜூன் மந்த்தே எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு செய்தியும் பரவிட்டு இருந்தது. ஆனால் பள்ளிக்கல்வித்துறை சார்பாகவும் டிஆர்பி சார்பாகவும் பார்க்கும்போது ஆல்ரெடி டீச்சர்ஸை வந்து நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம், அதனால் அவங்கள வச்சு தான் ஃபில் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணியிருப்பாங்க. இது என்ன அப்படின்னா, இந்த இடத்துல இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள், லெஃப்ட் சைடில் இங்கேருந்து ஆரம்பிக்கலாம். இதுதான் கிளியராக இருக்கும். நான் அந்த லிங்க் தரேன், நீங்களே படித்து பாருங்கள், நியூஸ் கிளியராக புரியும் உங்களுக்கு. The department should ensure the stop gap of measurement of ensure the temporary teachers are appointed in them June itself, said the member of the Tamil Nadu Higher Secondary Headmasters Association. June மந்த்லேயே நாங்கள் அப்பாயிண்ட் பண்ணிடுவோம், ஏன்னா இந்த கற்றல் இடைவெளி இருக்கக்கூடாதுன்றதுக்காக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. He added that this would let be difficulties of completing and syllabus of affected the examination result the next academic year அப்படின்னுட்டாங்க. ஸோ டெம்பரரி ஸ்டாஃப் ஏற்றுக்கு தான் நாங்கள் சிலபஸை கம்ப்ளீட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கருத்தில் பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் அஃபிஷியலாக என்ன வந்திருக்கு பாருங்கள். Meanwhile, official from the school education department said that an order for posting temporary teachers can be given only after the more than 3000 newly recruited graduate teachers are posted in school. புரிஞ்சுதுங்களா? ஸோ டெம்பரரி ஸ்டாஃபை போகிறத விட என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். After more than 3000 newly recruited graduate teachers are posted in school. However, we will ensure it's done quickly, they added அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுலேருந்து என்ன தெரியும்? Ensure the schools are clean and before and opening. அது வந்து அன்றைக்கி செய்தி. இதுலேருந்து கிளியராக தெரியுது, பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து என்ன செய்தி போயிருக்குன்னா, நாங்கள் குயிக்காக இந்த 3000 டீச்சரை அப்பாயிண்ட் பண்ணிடுவோம் அப்படின்றத என்னைக்கு செய்தி வந்திருக்கு? 27ஆம் தேதியே வந்துடுச்சுங்க.
ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது ஒரு உண்மையான தகவல் தான். இதனால் நீங்கள் யாருக்கு வேணாலும் இதை சொல்லலாம். ஆனால் இது வந்து மே மாதம் 27ஆம் தேதி பள்ளிக்கல்வித்துறை சொல்லியிருக்கு. அந்த 27க்கு அப்புறம் இந்த ஜூன் மாதம்தான் ஒரு திருப்பு முனையாக ஆயிடுச்சு. வழக்கு தொடர்ந்ததுனால கொஞ்சம் இடைக்கால தடை அப்படின்னு வந்திருக்கு. வழக்கு இல்லாமல் இருந்தால் அந்த பள்ளிக்கல்வித்துறையுடைய செய்தி உண்மையாக இருக்கும். மேலும் இது போன்ற செய்திகளை பார்க்கலாம். இது ஆயிஷாவின் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.